வணக்கம், ரூபினி ஆசை சமையல். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா பூரி கிழங்கு செய்ய போகிறேன். பூரி கிழங்கு உருளைக்கிழங்கு இல்லாத மரவள்ளி கிழங்கு வச்சு பூரி கிழங்கு செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு வந்து அதிக பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னு இல்லை, அது வந்து நம்மளுக்கு வாய்வு ஒத்துக்காது. அதனால் மரவள்ளி கிழங்கு வச்சு செய்ய போகிறேன். அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கால் கப்பு பட்டாணி கடலை நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம குக்கரில் போட்டு நாலு விசிலு எடுத்து போட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா நான் விசிலு போட்டு எடுத்துட்டேன். கிழங்க உரித்து எடுத்து வச்சுக்கிறேன். கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த அளவு நல்லா பூக்க வெந்திருக்கணும். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பார்த்திங்கனாலே தெரியும். அப்போ தான் நல்லா மசிய முடியும். ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிருக்கேன். நாலு பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாணல் சூடாகிடுச்சி. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சி. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் ஜீரக பொ சேர்த்துக்க போகிறோம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் தப்ப பச்சை மிளகா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனு நான் கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கட்டி இல்லாத திக்னஸ் கொடுக்கறதுக்காக சேர்த்து வச்சுக்க கரைச்சி வச்சுருக்கோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கூடவே அந்த பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம வந்து சேர்த்துட்ட பிறகு நம்ம வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நான் இடையில ரெண்டு தரம் நான் கிளறி கிளறி விட்டுட்டேன். இல்லாட்டினா கடலை மாவு வந்து கட்டி கட்டியாக அடி பிடிச்சிருங்க. நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். இப்போ கிழங்கு நல்லா பொடிச்சு வச்சுக்கிற கிழங்கு போட்டுக்கலாம். கிழங்கு நல்லா வந்திருந்தால் தான் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நல்லா பொடியாக நசுக்க முடியும்.
பார்த்திங்கன்னா பூரி கிழங்கு நல்லா திக்னஸாக வந்துடுச்சு. இப்போ கொ இன்னும் ஒரு கொதி வர வரலையும் நமக்கு மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பதத்துக்கு வந்துடுச்சுங்க. பார்த்திங்கனாலே தெரியுது, நல்லா பூரி கிழங்கு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி அதிகமாகவே போட்டுக்கலாம். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.